வணக்கம் my dear masters, அனைவருக்கும் இந்த ஏழு மணி நேரம் கிளாஸ் வகுப்புக்கு ஹார்ட்டி welcome. நாங்க நாம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கான்செப்ட் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கான்செப்ட் வந்து யம நியமங்கள். யம நியமங்கள்னா என்ன, அது யார் கொடுத்தாங்க? நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த தியானத்தை வந்து முதல் முதல்ல ஆஹ் பதிவு பண்ணது பதஞ்சலி மாமுனிவர். இந்த தியானம் செய்யணும்னா அதுக்கு என்ன என்னெல்லாம் இருக்கணும், என்ன இருந்தா நாம தியானம் செய்யலாம், தியானத்துக்கு வரலாம் சொல்லி சில கோட்பாடுகள் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நாம வந்து யம நியமங்கள்னு சொல்றோம். யமத்துல ஒரு அஞ்சு சொல்லியிருக்கிறாரு, நியமத்திலேயும் அஞ்சு சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாமே சான்ஸ்கிரிட் வார்த்தைகள். யமம்னா என்ன? யமம்னா ஒண்ணும் இல்ல, கண்ட்ரோல். நம்ம மேல நமக்கு ஒரு கண்ட்ரோல் என்பது இருக்கணும். அது எது எதுல அந்த கண்ட்ரோல் இருக்கணும் என்பது யமத்தில ஒரு அஞ்சு சொல்லியிருக்கிறாரு. அந்த அஞ்சு என்னன்னா சத்தியம், அஹிம்சா, பிரம்மச்சரியம், ஆஸ்தேயம், அபரிக்கிரகம். சத்தியம்னா என்ன? சத்தியம்னா எப்பொழுதும் நாம சத்தியத்தையே பேசிக்கிண்டு இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் பொய்யை சொல்லக்கூடாது. எந்த காலகட்டத்திலும் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லி சத்தியத்தை மீறியோ சத்தியத்தை மறைத்தோ நாம பேசக்கூடாது. இதுதான் சத்தியம். அது ஒரு கண்ட்ரோலா நாம வந்து அது எப்பவுமே எடுத்துக்கிட்டு போகணும். ரெண்டாவது அகிம்சை. அகிம்சைனா எந்த ஹிம்சையுமே செய்யாமல் இருப்பது. அதாவது ஹிம்சை செய்வதுன்னா விலங்குகளை மாத்திரம் கொல்லாம இருப்பது கிடையாது. சக மனிதர்களோட கூட நாம எப்பவுமே உம் புண்படுத்தாம நாம இருக்கணும். அது வார்த்தைகளால ஆகட்டும், இல்ல அவங்கள அடிக்கிறதாகட்டும், எதுவா இருந்தாலும் சரி, நாம வந்து எப்பவுமே ஒரு அமைதியான சூழ்நிலையில் எந்த ஹிம்சையும் பண்ணாம இருக்கணும். இந்த ஹிம்சை பண்ணாம இருப்பது என்பது அப் அந்த பக்கம் விலங்குகளுக்கும் பொருத்தும், இந்த பக்கம் நம்ம கூட இருக்கிற சக மனிதர்களுக்கும் பொருத்தும். மூணாவது பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம்னா நாம எப்பொழுதும் மத்திய மார்க்கத்தில் இருக்கணும். மத்திய மார்க்கம்னா என்ன? ரொம்ப ஜாஸ்தியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாவும் இருக்கக்கூடாது. அதாவது நடுநிலையா ஒவ்வொன்றும் இருக்கணும். இதுதான் நம்ம வந்து தி கோல்டன் மிடில் பாத்துன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம பிரம்மச்சரியம்னா இது வரைக்கும் என்ன கேள்விப்பட்டிருக்கிறோம்னா, உம் கல்யாணம் பண்ணிக்காம ஆஹ் பேச்சுலரா இருக்கிறது தான் பிரம்மச்சரியம்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இங்க பிரம்மச்சரியம் என்பது நாம நடுநிலையில் இருக்கணும். எதுவுமே ஜாஸ்தியாவும் இருக்கக்கூடாது, கம்மியாவும் இருக்கக்கூடாது. நான்காவது ஆஸ்தேயம். ஆஸ்தேயம்னா என்ன? பிறருக்கு எந்த பொருளாதார வசதியில இருந்தாலும் அதை கண்டு நாம வந்து எவ்வித பொறாமையும் படாமல் இருக்கணும். ஐயோ அவங்களுக்கு அவ்வளவு இருக்க, இவ்வளவு சொத்து பத்தை சேர்த்து வச்சிருக்கிறாங்களே, நமக்கு எதுவுமே இல்லையே, அவங்கள பார்த்தா நமக்கு வயித்தெரிச்சல இருக்கு, அவங்களுக்கு மாத்திரம் இருக்கு நமக்கு இல்லையேன்னு சொல்லி அந்த எண்ணம் கூட நமக்கு வராமல் இருக்கணும். ஏன்னா நாம இங்க இந்த பிறவி எடுத்தது ஞானத்துக்காக, அதுவும் அனுபவ ஞானத்துக்காக. அந்த அனுபவங்களுக்காக இந்த ஆன்மா வந்து ஒவ்வொரு பிறவியில ஒவ்வொரு சூழ்நிலையையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தானாக உண்டாக்கி கொண்டதே தவிர, பின்னாடி கர்மா என்பது ஒண்ணு இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை என்பது பொருளாதார வசதி என்பது இருந்தாலும் கூட ஆன்மாவுக்கு அனைத்தும் ஞானமே. அதாவது செல்வந்தராக இருந்தால் எப்படி இருக்கும், ஏழ்மையால இருந்தா எப்படி இருக்கும், ஆஹ் தேவையான வசதிக்கு தகுந்த ஒரு பொருளாதார நிலை இருந்தா எப்படி இருக்கும், இது அனைத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக இந்த பிறவி நமக்கு நாமே ஆஹ் வடிவமைச்சு கொண்டு வந்திருக்கிறோமே. அப்ப இருக்கிறப்ப அவனுக்கு இருக்கு நமக்கு இல்லைன்னு சொல்லி இன்னொருத்தரை பார்த்து ஆஹ் நாம பொறாமை படக்கூடாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிறது அனைத்தும் நம்முடைய அங்கீகாரத்தின் மேல்தான் நடக்கிறதே தவிர இது எல்லாமே ஆன்ம ரீதியில இருக்கும். நாம் என்ன நினைக்கிறோம்னா, காசு பணம் வேண்டான்னு சொல்றவங்க யார் இருக்கிறாங்க? வேணும்னு யாராவது ஏழ்மையில இருப்பாங்களா? வேணும்னு யாராவது பிச்சை எடுத்து பிச்சைக்காரனா வாழணும்னு நினைப்பாங்களான்னா ஆன்மாவுக்கு அதுவும் ஒரு அனுபவம் தேவை. பிச்சை எப்படி எடுக்கிறது, எப்படி நாம வந்து ஒரு ஈகோ கூட இல்லாம அம்மா காசு கொடுமான்னு சொல்லி கேட்டு வாங்குறது, அதெல்லாம் அதுக்கு ஒரு அனுபவம். இதெல்லாம் ஒரு அனுபவமா கேட்டா ஆன்மாவுக்கு அனைத்துமே அனுபவம் தான். அந்த அனுபவத்துக்காக அது அந்த பிறவி எடுத்திருக்கிறப்போ நாம அடுத்தவங்களை பார்த்து அந்த கம்பேரிசன்ல நமக்கு இல்லையேன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது எக்காரணத்து கொண்டும். ஐந்தாவது அபரிக்கிரகம். அபரிக்கிரகம்னா நமக்கு உதவாதது, நமக்கு தேவையில்லாதது யாரு கொடுத்தாலும் அதனை நாம வாங்கி கொள்ள கூடாது.
பொதுவா ஒரு கருத்து இருக்கு, நான் ஃப்ரீயா தானே வருது, அவங்க கொடுக்குறாங்க, அது நம்ம வாங்கிக்கிட்டா என்னன்னு சொல்லி. அது தவறு. அவங்க ஃப்ரீயா கொடுக்குறாங்க, ஆனா அது நமக்கு தேவையில்லைன்னா நாம அதை வாங்கக்கூடாது. பொதுவா ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஃப்ரீயா வந்தா பெனாயில் கூட விட மாட்டாங்கன்னு. அந்த மாதிரி எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறது என்பது ஒரு பழக்கமா நமக்கு வந்துடுச்சு. ரெண்டாவது நாம என்ன நினைக்கிறோம்னா, ஆஹ் யாராவது கொடுத்தா வாங்கிக்கிட்டா நாளைக்கு ஏதாவது அது நமக்கு தேவைப்படலாம், இல்ல இன்னைக்கு நமக்கு தேவை இல்லாமல் இருக்கிறோம், நாளைக்கு ஒரு தேவை வந்தா அப்ப இது உதவும் இல்லைன்னு சொல்லி நாம வாங்கி வச்சுக்கிறோம். ஆனா இதன் மூலமா நமக்கு வேண்டாத பொருள் தான் நம்ம கிட்ட நிறைய வந்து சேருதே தவிர அது உபயோகம் இல்லைன்னு நாம வாங்கவே கூடாது. இப்ப எப்ப இது உபயோகம் நமக்கு இருக்கும் இல்ல உபயோகப்படாது என்பது எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது? நம்ம வீட்டுல பல சாமான்கள் இருக்கும், அது வந்து நம்ம பல வருஷங்களை யூஸ் பண்ணிருக்கவே மாட்டோம். இருந்தாலும் எப்பாவது தேவைக்கு இருக்குமேன்னு சொல்லி நாம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாம எப்படி டிஸ்கார்ட் பண்றது, எது தேவை எது தேவை இல்லைன்னு எப்படி நாம ஆஹ் கண்டுபிடிக்கிறதுன்னா, இதுக்கு ஒரு தீரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பொருளை நீங்க ஒரு வருஷம் தொடர்ந்து நீங்க யூஸ் பண்ணலைன்னா அது உங்களுக்கு உதவாத பொருள்னு சொல்லி நினைச்சு அது மத்தவங்களுக்கு கொடுக்கறதோ இல்ல என்ன எப்படி டிஸ்போஸ் பண்ணணுமோ அப்படி நாம டிஸ்போஸ் பண்ணணும். ஆமா, ஒரு பொருள் இருந்தா மாத்திரம் என்ன, இப்ப அது இருந்தா நமக்கு என்ன ஏதாவது உணவு கேட்டுச்சா இல்ல ஏதாவது செலவுக்குன்னு கேட்டுச்சா, அது அது பாட்டுக்கு இது இருந்துட்டு போகுது. நாம ஏன் இதெல்லாம் டிஸ்கார்ட் பண்ணணும்னு நாம நினைக்கிறோம்னா, பொருளுக்கும் ஒரு வைப்ரேஷன் என்பது இருக்கு. எப்பவுமே நாம ஒண்ணு எளிமையா இருக்க கத்துக்கணும். ரெண்டாவது, எந்த விதமான நமக்கு தேவையில்லாத எல்லா வஸ்துக்களையும் நாம கொடுத்துக்க ப கொடுத்துட பழகிக்கணும். ஏன்னா அதுல இருந்து ஒரு வைப்ரேஷன் வருது. அந்த சாமானெல்லாம் நிறைஞ்சு இருக்கிறப்ப அந்த வைப்ரேஷனை நம்ம உக்காந்துக்கிட்டு இருந்தா நமக்கு ஒரு அமைதியான ஒரு சூழல் என்பது இருக்காது. அது நம்ம சும்மாவே உட்கார வைக்காது. நம்மளால நாம நினைச்ச மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்க முடியாது. அதற்காகத்தான் நம்ம இருக்கிறப்ப அது எப்பவுமே ஆஹ் ஒரு அமைதியான சூழல்ல இருக்கணும்னா தேவையில்லாத பொருட்கள் நம்மளை சுத்தி இருக்கவே கூடாது. இது கொஞ்சம் நாம கவனிச்சு பார்த்துக்கணும். இது ஐந்தும் யமம், இது அனைத்தையுமே நம்ம இந்த அஞ்சையும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்ப நியமத்துக்கு வரலாம். நியமம்னா என்ன? நியமம் வந்து ஒரு அஞ்சு சொல்லியிருக்கிறார்.
நியமம்னா நாம அது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். அதாவது கண்டிப்பாக நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில அது தினமும் நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் ஐந்துன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஐந்து என்ன? சௌச்சம், சந்தோஷம், சுவாத்தியாயம், தபஸ், ஈஸ்வர பிரணிதானம். இந்த ஐந்தும் எப்பொழுதும் நமக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இருக்கணும். சௌச்சம்னா என்ன? சௌச்சம்னா கிளீனினஸ். நம்ம உடலாகட்டும், நம்ம சுத்தி இருக்கிற இடமாகட்டும், நாம எங்க இருக்கிறோமோ அங்க எப்பவுமே நீட் அண்ட் கிளீனா இருக்கணும். டெய்லி ஒரு வாட்டியாவது குளிக்கணும். முடிஞ்சா ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி கூட நாம குளிக்கலாம். அந்த மாதிரி எப்பவுமே நம்ம உடலை நாம தூய்மையா வச்சுக்கணும். நம்ம சுத்தி இருக்கிற நம் இடம் இடம் முழுக்க நாம எங்க இருக்கிறோமோ அங்க எப்பவுமே அது வந்து எப்பவும் நீட்டா கிளீனா இருக்கணும். நல்லா பெருக்கிட்டு ஒட்டடையெல்லாம் தட்டி தூசு அது எதுவும் இல்லாம எப்பவுமே நாம தூய்மையா வச்சுக்கணும். இது சௌச்சம். சந்தோஷம், எப்பவுமே நாம சந்தோஷமா இருக்கணும். இது எல்லாருக்கும் தேவை. எப்பவுமே நாம சந்தோஷமா இருக்கணும்னு தான் நாம நினைக்கிறோம். ஆனா சந்தோஷமா இருக்க முடியுதான்னு ஒரு கேள்விய நமக்கு தெரியாமலே நமக்குள்ள வருது. ஆனா நம்ம மனசை நாம எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கணும். அந்த மனம் என்பது நம்ம கையில இருக்கு. நம்ம கையில இருக்கிற மனம் சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு நாம தான் முயற்சி செய்யணும். நான் சந்தோஷமா இருக்கணும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா மத்தவங்க எனக்கு பல சோகங்களையும் பல பிரச்சனைகளும் உருவாக்கி கொண்டு இருக்கும் போது என்னால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப ஈஸியா ஒரு கேள்வியை கேட்டுடுறோம். ஆனா ஆன்மீகத்துல என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வர துயரங்கள் சந் துக்கங்கள் அனைத்துமே நைன்டி பர்சன்ட் நம்மளால நமக்கு உருவாக்கி கொண்டவை. இது என்னப்பா, நாம சந்தோஷமா இருக்கணும் தான் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. நமக்கு நாம எப்படி இந்த துயரத்தை நாம உண்டாக்கி கொள்றோம்னா காரணம் மனம். நாம வந்து மனசை ரொம்ப பெருசா நினைச்சு எனக்கு மனசே கேட்கல, எனக்கு மனசே ஆறல, என் மனம் எப்படி தவித்து போச்சு தெரியுமான்னு சொல்லி மனசுக்கு நம்ம ஒரு பெரிய இடத்த கொடுத்து அது சொல்றத கேட்கிற மாதிரி நாம இருக்கிறோம். மனம் என்பது இருக்கும். இந்த மனுஷ பிறவி எடுத்த பிறகு மனம் என்பது இருக்கும். ஆனா மனசுக்கு எந்த அளவுக்கு நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்குத்தான் கொடுக்கணும். எல்லாத்துக்குமே உருகி போய் நமக்கு வர கஷ்டங்கள் இல்லாம அடுத்தவங்க கஷ்டங்களையும் கூட நாம பார்த்து ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லி தவித்து கொண்டு இருந்தா அதுல பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இந்த பூமியிலே இந்த வாழ்க்கைக்கு அவங்க அவங்களுக்கு என்னென்ன நடக்குமோ அது நடந்து கொண்டேதான் இருக்கும். அதை அனைத்தையுமே நாம நடுநிலையில இருந்து அது பார்த்து கொண்டு இருக்கணுமே தவிர அதுல நாம மூழ்கிடக்கூடாது. நமக்கு வர விஷயங்களிலேயே அந்த நிகழ்வுக்குள்ள நாமளே மூழ்க வேண்டாம் சொல்லும் போது அடுத்தவங்க விஷயத்துல நாம மூழ்கிட்டு நம்ம மனசை பாழாக்கி கொண்டு ஐயோ எனக்கு சந்தோஷமே இல்லைன்னு தவிர்க்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இப்போ வெறும் இப்ப வந்து ஒரு எக்ஸாமினேஷன் பீரியட் ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே ஆனுவல் எக்ஸாம்ஸ் நடக்குது. வீட்டுல இருக்கிற குழந்தைங்க அவங்க சரியா படிக்கிறாங்களா, நாளைக்கு எக்ஸாம் எப்படி எழுத போறாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு மார்க் வரணும், நாம இவ்வளவும் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு இவ்வளோ ஃபீஸ் எல்லாம் கட்டி இவ்வளவு எல்லாம் செலவு செய்யறோமே, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரிசல்ட் நமக்கு வருதான்னு சொல்லி ஒரு ஆதங்கத்துல இருக்கிறாங்களே தவிர, நாம யாரு? குழந்தைங்களை பெத்து எடுத்தோம், நம் மூலமா அவங்க இந்த பூமிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க படிக்கணுமா வேண்டாமா, பேக் பெஞ்ச் ஸ்டூடெண்டா இருக்கணுமா, இல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணுமா, இல்ல வெறும் மிடில் ஆஹ் நடுநிலையில இருக்கிற ஒரு சகஜ சகஜமான ஒரு மாணவனா இருக்கணுமா என்பது அது அவனுடைய வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டது. ஆனா மத்தவங்களுடைய வாழ்க்கையை நம்ம கையில எடுத்துக்கொண்டு அவங்க இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி மார்க் தான் கொண்டு வரணும், அப்போதான் இதெல்லாம் நடக்கும் சொல்லி நம்ம பங்கு அவங்க மேல திணிச்சு அவங்கள ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வைத்து அதன் மூலமா நாம நம் மனசை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். சோ இது எதுவும் தேவையில்லை. நாம நினைச்சாலும் நினைக்காட்டியும் எல்லாமே அந்த டைம் பிரகாரம் எது எது எப்படி நடக்கணுமோ அது அனைத்தும் அதே மாதிரி நடக்கும் என்ற ஒரு சின்ன அபிப்பிராயம் நமக்குள்ள ஆழமா இருந்தா அப்புறம் நம்ம சந்தோஷத்துக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. மூணாவது சுவாத்தியாயம். சுவாத்தியாயம்னா ஆன்மீக விஞ்ஞானத்தை நமக்கு தருகின்ற புத்தகங்களை நாம படிக்கணும். ஏன்னா இப்ப ஆன்மீகம்னா ஆஹ் கோயில்கள் பத்தியோ கடவுள்கள் பத்தியோ பரிகாரங்கள் பத்தியோ தீர்த்த யாத்திரைகளுக்கு போறது பத்தி தான் இதுதான் ஆன்மீகம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஆன்மீகம் கிடையாது. ஸ்பிரிச்சுவாலிட்டி வேறு, ரிலீஜியன் என்பது வேறு. மத்தவை ஈஸ்வர பிரணிதானம் ஐந்தாவது. ஈஸ்வர பிரணிதானம்னா இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்தும் ஆஹ் ஈஸ்வர மயமே என்ற ஒரு கண்ணோட்டத்துல நாம இருக்கணும். சோ யமத்துல அஞ்சு, நியமத்துல அஞ்சு. இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இதுல இந்த நியமத்துல நடுவுல தபஸ் ஒண்ணு இருக்கு. தபஸ்ன்னா நாம வந்து சுவாத்தியா இது தியானம் பண்றது, அதாவது நம்முடைய தேவைகளை நாம் குறைத்து கொண்டு தியானத்துக்காக அதிக நேரத்தை நாம வளர்த்து கொண்டே வருவதுதான் தவம். தவம் ஆன பிறகுதான் ஈஸ்வர பிரணிதானம் வருது. சோ இங்க தியானம் என்பது எங்க இருக்கு? தவம் என்ற பெயர்ல நான்காவது இடத்துல இருக்கு. தவம் வேறு தியானம் வேறு கிடையாது மாஸ்டர்ஸ். ஆஹ் தியானத்துக்கு முந்தின பெயர் தான் தவம். தவத்துக்குத்தான் இப்ப நாம வந்து நியூ நியூ டெர்மினாலஜியில நாம தியானம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெண்டும் ஒண்ணுதான். நம்மளுடைய தேவைகளை நாம குறைத்து கொள்ளணும், அதாவது தவிக்கணும், இது எனக்கு வேணும்னு சொல்லி. ஸோ my dear masters, நாம தியானம் செய்யறது வெறும் ஆன்ம ஞானம் பெறுவதற்கு மாத்திரமல்ல, நாம இந்த பூமியில மனுஷங்களா வாழ்றது ஒரு தெய்வத்துக்கு மாறுபட்ட உம் அதாவது தெய்வத்துக்கும் நிழலா நாம இங்க இருக்கும் போது கண்டிப்பா இதை அனைத்தும் இருக்கணும். அதாவது ஒரு டிசிப்ளின் என்பது இருக்கணும், ஒரு கேரக்டர் என்பது இருக்கணும். அது அனைத்தும் இருந்தால் மட்டுமே, அதற்காகத்தான் தியானமே தவிர வெறும் தியானம் செஞ்சு நாம விஸ்வசக்தியை வாங்கி கொண்டு பல அனுபவங்களை பெற்று ஞானத்தை மாத்திரம் வளர்த்தி கொண்டு அப்புறம் நம்மளுடைய மன மனமாகட்டும் நம்மளுடைய குணங்களாகட்டும் அதுல மாற்றம் வரலன்னா தியானத்துக்கு எந்த விதமான பலனும் இல்லை. சோ கண்டிப்பா தியானம் செஞ்சா இந்த அனைத்து குணங்களும் நாம நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு எப்படி இருக்கணுமோ அப்படி அதே மாதிரி இருக்கணும். அதுக்கு அந்த மாதிரி இருக்கணும்னா நமக்கு கண்டிப்பா ஞானம் என்பது தேவை. அந்த ஞானம் என்பது தியானத்தின் மூலமாகவும் சுவாத்தியாயத்தின் மூலமாகவும் இந்த மாதிரி சஜ்ஜன சாங்கத்தின் மூலமாகவும் நமக்கு கிடைக்கிறது. இதுதான் my dear masters யம நியமங்கள் என்பது. Thank you, friends.